மாணவர்களுக்கும் பெற்றோர்களுக்கும் விசேட அதிதியாக வந்ததற்கும் யாருக்கும் வணக்கம். எனக்கு இந்த அனுபவம் ஒரு புதிய அனுபவமாக இருக்குது. நான் இப்படிப்பட்ட ஒரு சந்தர்ப்பத்தில் வருவேன் என்று நான் எதிர்பார்க்கவில்லை. இங்கே வந்துதான் தெரியும் நான் பிரதம அதிதியாக வந்திருக்கிறேன் என்று சொல்லி. எனக்கு தனிமையும் முதுமையும் காரணமாக நான் வீட்டுக்குள்ள வெளி உலகம் காணாமல் இருந்த என்ன மயூரன் கூட்டிக் கொண்டு வந்திருக்கிறார். ஆனால் இங்கே வந்த பிறகு எனக்கு கொஞ்சம் எவ்வளவோ மகிழ்ச்சியாக இருக்குது. ஏனென்றால் உங்களை எல்லாரையும் பார்க்க எந்த பள்ளிக்கூட நாள், நான் படிப்பித்த காலம், எந்த மற்ற மாணவிகள் எல்லாரும் என்னட்ட படித்த மாணவிகள் எல்லாரும் மிக சந்தோஷமாக இருக்குது. இதில் நான் கணக்க சொல்றதுக்கு நான் எனக்கு சொற்பிரயோகம் எல்லாம் மறந்துட்டுது, எல்லாம் மூளை கெட்டுட்டுது. என்றாலும் என்னால் ஏழு மாதிரி தான் சொல்கிறேன். இந்த பிள்ளைகள் நீங்கள் வந்து ஆசிரியர்மார்களை முன்மாதிரியாக நினைத்து, உங்களுடைய ஆசிரியர் எல்லாரும் எனக்கு தெரியுது, நல்ல வடிவாக வேலை செய்கிறார்கள். அவர்களை உங்களுக்கு அவைய முன்மாதிரியாக சொன்னார் அவர் பேசுகிற. அதே மாதிரி நீங்களும் ஒவ்வொரு பிள்ளைகளும் உங்களை வளர்த்து கொள்ள வேணும். அவங்களுக்கு உங்களுடைய ஆசிரியர் அளவை என்ன செய்து நல்ல வடிவாக வேலை செய்ய உங்களை பார்க்க இந்த சமூக சமய விழுமியங்கள் எல்லாத்தையும் உங்களுக்கு புகுத்தி அவர்கள் நல்லா செய்கிறார்கள் போல தெரிகிறது. அதை நீங்கள் மறக்காமல் தொடர்ந்து கல்வியை கற்று ஏலக்கூடிய அளவு தொடர்ந்து நீங்களும் ஒரு காலத்தில் இந்த ஆசிரியர்கள் இன்றைக்கு என்னோட வந்து கதைச்சது மாதிரி அதே மாதிரி நீங்களும் போய் கதைக்கக்கூடிய முறையில் வளர வேணும். அதுதான் எந்த வேண்டுகோள் உங்களுக்கு. இங்கே வந்த பிறகு எனக்கு நான் பள்ளிக்கூடத்தில் நான் பழையபடி இருக்கிறேன் என்ற உணர்வு எனக்கு வருகிறது. ஆசிரியர்கள் பெற்றோர்களும் வந்து அந்த பிள்ளைகளோட சேர்ந்து இணைந்து நல்லா வேலை செய்துதான் எவ்வளவோ முன்னேற்றம் தெரியுது. உங்களை பார்க்க நான் வந்து கேள்விப்படைக்கல, இப்படி கேள்விப்படலை, உங்களை அந்த வெள்ளை சட்டிகளோடு எல்லாம் பார்க்க உங்களோட டிசிப்ளின், உங்களுடைய ஒழுங்கு முறை எல்லாம் எனக்கு பார்க்க மிக சந்தோஷமாக இருக்குது. இதை நீங்கள் நிறைய தொடர்ந்து போகணும். ஆனால் உங்களோட படிப்பு, கல்வியை வீட்டில் இவர் சொன்னார், நான் சொன்னேன் பிள்ளைகளுக்கு முதல் ஆரம்ப இது வீட்டில் தான் ஒழுங்குமுறைகள் கற்பிக்கப்பட வேண்டும். வீட்டிலேயே ஒழுங்குமுறைகள் இல்லாத பெற்றார். எனக்கு ஞாபகம் இருக்குது, நான் குடத்தனையில் படிப்பிக்க போன பொழுது பிள்ளைகளுக்கு வேலை கொடுத்து விட்டால் கொப்பியை வேண்டி பார்த்தா கொப்பியில் சுத்த வேற பெற்றார் கணக்கு வழக்கெல்லாம் எழுதியிருக்கும். அப்போ நான் பிள்ளைகளுக்காக உருக்கி சொல்லி இதை இனிமேல் இந்த மாதிரி செய்யக்கூடாது, உங்களுடைய அம்மா அப்பாவுக்கு போய் சொல்லுங்க, இப்படி செய்ய வேண்டாம் என்று சொல்லி பெற்றாரையே திருத்துற அளவுக்கு ஆசிரியர்கள், பிள்ளைகளை கொண்டு பெற்றாரை திருத்துற அளவுக்கு ஆசிரியர்கள் கடமையாற்றுகிறார்கள். சின்ன பிள்ளைகள் மற்றவை செய்கிறத பார்த்து தான் தங்களை வளர்த்துக்கொள்வது, தங்களை இமிட்டேட் பண்ணி, அதாவது தங்களை பின்பற்றுறது, பின்பற்றி எல்லாம் செய்கிறது. எனக்கு அந்த படசோல மூன்றாம் வகுப்பு பிள்ளைகளை படிப்பிச்ச பொழுது எனக்கு மிக ஒரு சந்தோஷம் என்றால், நான் ஆங்கிலத்தில் என்னத்தை படிப்பிக்கிறேனோ அவ்வளோத்தையும் அந்த பிள்ளைகள் வெளியால் போய் பிரயோகிக்க தொடங்கி விட்டார்கள். அப்போ அதுவர் சொன்னார், டீச்சர் உங்களோட பிள்ளைலாம் போய் இங்கிலீஷ் கதைக்குதுகள் என்றால் அது அவ்வளவு இதாக. இப்போ அதே மாதிரி நீங்களும் உங்களோட ஆசிரியர் மாதிரி என்ன சொல்லித் தரணுமோ அவ்வளவுத்தையும் பிடிக்கணும். அவ்வளோத்தையும் அன்னம் அரியன்னு சொல்லுவார், அவ்வளோத்தையும் பிடிச்சு கல்வியை கற்று நல்ல பிள்ளைகளாக மாத்திரமில்லை, ஒரு நல்ல இடத்திற்கு போக வேணும் நீங்கள். அது மிக முக்கியம். எனக்கு வேறு எனக்கு ஒன்றும் சொல்ல வரவும் மாட்டுதான், தெரியவும் மாட்டுது. இந்த சந்தர்ப்பத்தை எனக்கு ஏற்படுத்தி தந்த மயூரன், இந்த ஆசிரியர் அதிபர், இங்கே என்னோட வந்து எனக்கு ஒரு நல்ல நேரத்தை தந்த ஆசிரியர்கள், இந்த மாணவிகள் எல்லாருக்கும் நன்றி. உங்களுக்கும் இவ்வளவு ஒழுங்காக நீங்கள் நன்றி சொல்லி.